எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா மன்னார்குடியெல்லாம் வந்து மழை ஆரம்பிச்சிட்டு மழை வந்து ஒரு 4 மணிலேருந்து தூறிக்கிட்டே இருக்குது. பகல் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கருமேகமாக இருந்தது. இப்போ வந்து மழை வந்து அதிகமாக தூறிக்கிட்டே இருக்குது. போக போக பார்த்திங்கன்னா நைட் டயத்துலலாம் வந்து அந்த டயத்துலலாம் அடித்து வெளுத்து வாங்குவோம். எல்லோரும் வந்து சேஃபான இடத்துல போயிட்டு இருங்க. குழந்தைங்களெல்லாம் வந்து பத்திரமா பார்த்துங்க. டிட்வா புயல் வந்து சென்னை சைடும் ராம்நாடு சைடும் வந்து அடிக்குது. அந்த சைடில் உள்ளவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபான இடத்துக்கு போயிட்டு இருக்கணும். ஏன்னா வந்து அதிகமாக மாடி கட்டடமும் இருக்கும், கூரை கட்டடமும் கூரை வீடும் இருக்கும். கொஞ்சம் நம்ம அலட்சியமாக இல்லாமல் கொஞ்சம் சேஃபான இடத்துக்கு போயிட்டு இருந்தால் நல்லாயிருக்கும். அலுவலகம், ஸ்கூலு இதெல்லாம் இருக்கும், அந்த இடத்துக்கு போயிட்டு இருங்க. ஏன்னா வந்து கஜா புயலப்போ நாங்கள் அந்த அனுபவம் பட்டிருக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரங்க போவேணாம் போவேணாம்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து எங்கள் ஊருக்குள்ளே உள்ளவங்களாம் வந்து நாங்கள் தனி வீடாக இருக்கனால பப்ளு வந்து கை குழந்தையா இருந்தான், கூட்டிகிட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு 6 மணி ஆனது பார்த்திங்கன்னா, 3 மணி ஆனது பார்த்திங்கன்னா மழை தொடர்ந்துட்டு அப்படியே கருமேகமாக இருந்தது. திடீர்னு மழை தூர ஆரம்பிச்சிட்டு அப்புறம் முக்கியமான பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு குழந்தைங்களாம் அந்த பப்ளு வந்து அப்போ வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே கொண்டாடலை. அடுத்து இப்போ கஜா புயல் முடிஞ்சு தான் அந்த ஃபஸ்ட்டு பர்த்டே அவனுக்கு 5 நாள் கழிச்சு தான் நம்ம கொண்டாடணும். அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீடெல்லாம் இல்லை, எல்லாம் அடித்து கஜா புயல் தும்சம் பண்ணிட்டு போயிட்டு. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கூரை வீட்டில் உள்ள நீங்கள் தயவு செய்து வீட்டில் அலட்சியமாக இருக்காமல் இதேமாரி அலுவலகம், ஸ்கூலு அதே போல் இடத்துக்கு போயிடுங்க. அதே போல் தெருவில் வந்து பெரிய பெரிய வீடு மாடி கட்டடமும் இருக்கும், அந்த சைட்லையும் போய் சேஃபான இடத்துல இருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வச்சுக்கிறவங்க வந்து நல்லா சுடு தண்ணியெல்லாம் காய்ச்சி ஃப்ளாஸ்கில் எடுத்து வச்சுங்க. பாலெல்லாம் நிறைய காய்ச்சி எடுத்து வச்சுங்க. பால் வாங்கி வச்சுங்க. கரண்டெல்லாம் இருக்காது, மிளகு வறுத்தி இதெல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுங்க. குழந்தைங்கள வந்து ரொம்ப மெயினாக வந்து குழந்தைங்க தான். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்கெல்லாம் வந்து அலட்சியமாக கடைக்கு போயிட்டு வராங்க, அங்கே போயிட்டு வரம்பாங்க. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா காற்று எதிர்பாராமல் அடிக்கும். அதே போல் வந்து பெரியவங்களாம் இருந்தாங்கன்னா கடைக்கெல்லாம் போகாமல் வீட்டிலேயே சேஃபாக பார்த்துங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு பெட்ஷீட்டு அது இதெல்லாம் கொஞ்சம் சேஃபான பொருளெல்லாம் எடுத்து பத்திரமா வச்சுங்க. சேஃபான இடத்துல போயிருங்க. ஏன்னா வந்து இது வந்து நம்ம அலட்சியமாக இருக்கக்கூடாது. அலட்சியமாக இருந்தாலுமே வந்து ரொம்ப பிரச்சனை ஆகிடும், நம்மளுக்கு சேஃப்டி இல்லை. அதனால் அலட்சியமாக இல்லாமல் இந்த புயல் வரத்துக்கு முன்னாடியே, புயலுன்னு சொல்லுவாங்க, ஒரு அங்கே தானே அடிக்குது, நம்மளுக்கு ஒரு பாதிப்பும் வராதுன்னு நினைப்போம். ஆனால் வந்து அதோட தாக்கம் தான் எங்களுக்கு வந்து வேளாங்கண்ணி சைடு, நாகப்பட்டினம் சைடு, இந்த சைடெலாம் வந்து ராம்நாடு சைடு, இந்த சைடெலாம் வந்து அதிகமாக கஜா புயல் அடித்தனால தான் அதோட வேகம் தான் வந்து எங்கள் ஊரெல்லாம் வந்து மரமெல்லாம் விழுந்து வீடெல்லாம் வந்து அடித்து தூள் தூளாக அடித்து பரட்டி போட்டுட்டு போயிட்டு. அதனால் அதோட வேகம் வந்து எந்த சைடு திரும்பும்னே தெரியாது. எல்லாம் ஒரு எதிர்பார்ப்பே இல்லாத ஒரு புயல்னா அதை சொல்லலாம். சில இது வந்து கடந்து போயிடும், சில இது வந்து பார்த்திங்கன்னா அதிகம் வந்து திடீர்னு எதிர்பார்க்காத அளவுக்கு காற்று வீசும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சேஃபான இடத்துல போய் இருங்க.
எங்கள் பப்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பர்த்டே. நாளைக்கு வந்து 8வது பர்த்டே. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்து
எப்போயெல்லாம் புயல் வருதோ அப்போ தான் அவனுக்கும் பர்த்டே வருது.
ஆமாம், கஜா புயல் முடிஞ்சு 5 நாள் கழிச்சு தான் பர்த்டே. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு வந்து பார்த்திங்கன்னா கஜா புயல் அடித்து எல்லாமே காலி பண்ணிட்டு வீடெல்லாம் இழுத்துக்கிட்டு வந்துட்டு அந்த வீடு அந்த தடலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருமுள், பாதையெல்லாம் வெறும் முள். அந்த கருமுள்ளெல்லாம் அடித்து எங்கே பார்த்தாலும் தகரம் அந்த இதெல்லாம் பறந்து கிடந்தது. பப்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பர்த்டே வந்து நாங்கள் வந்து எங்கள் கூரை வீடு தான், அந்த கூரை வீடும் டேமேஜ் ஆகிட்டு அதனால வந்து பார்த்திங்கன்னா கஜா புயல் அடித்தப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அவனுக்கு வந்து வீட்டிலேயே வச்சு பர்த்டே கொண்டாடல. எங்கே போச்சு கொண்டாடணும் பப்ளு?
Bus stand.
Bus ஸ்டாண்டில் எங்கள் தெருவுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அங்கே தான் வச்சு பஸ் ஸ்டாண்டு வாசலில் வச்சு தான் வந்து பர்த்டே கொண்டாடணும். ஏன்னா வந்து குட்டி குழந்தையா இருப்பான், வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப டேமேஜ் ஆகி முள், தண்ணி, சேறு, வீடு மரமெல்லாம் வீட்டு மேலே வந்து மரமெல்லாம் கிடந்து வீடெல்லாம் இழுத்துட்டு போயிட்டு அந்த இடத்துல கால் வச்சு போக முடியாது. அந்த அளவுக்கு இதாக இருந்தது. அதனால கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 5 நாள் கழிச்சு தான் அவனுக்கு கஜா புயல் அடிச்சு 5 நாள் கழிச்சு தான் பர்த்டே கொண்டாடணும். பஸ் ஸ்டாண்டு வாசலில் தான் வச்சு கொண்டாடணும். அடுத்தடுத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பப்ளுக்கு வந்து பர்த்டே வரும். இந்த இதேமாரி மாதத்துல தான் அவன் பிறந்தப்பையும் மழை, பர்த்டே கொண்டாடுறப்பையும் மழை. அடுத்தடுத்த பர்த்டேலாம் வந்து பார்த்திங்கன்னா மழை, சரியான மழை. போய் போய் கடையில் ட்ரெஸ் எடுக்க முடியாது, கேக்கு வாங்க முடியாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மத்தியானத்துலேருந்து மழை மத்தியானம் 3 மணிலேருந்து இங்கே மன்னார்குடியில் மழை ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து கடைக்கெல்லாம் போக முடியல. நாளைக்கு தான் மழை விட்டால் பப்ளுக்கு கேக்கு, அப்படி இல்லைன்னா இல்லை. ஏன் பப்ளு சிரிக்கிறான் பாருங்க. அது என்னமோ தெரில, பப்ளுக்கும் சரி சகாசு கூட ஓரளவு மழை அன்னைக்கு இருக்காது. பப்ளுக்கு தான் சகாசு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் 20ஆம் தேதி பர்த்டே, டிசம்பர் 20. பப்ளுக்கு வந்து நாளைக்கு நவம்பர் 29 நாளைக்கு வந்து பர்த்டே, 8வது பர்த்டே பப்ளுக்கு. ரொம்ப வருத்தப்படுறான். அப்புறம் வந்து சொல்லியிருக்கிறான், எங்கள் சகாசுக்கு தான் வந்து பிளாக் ஃபாரஸ்ட் வாங்குறாங்க, எனக்கு வாங்குறதே இல்லைன்னு ரொம்ப சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு 1 கிலோனாலும் அவனுக்கு பிளாக் ஃபாரஸ்ட் வாங்கி வெட்டிடணும். அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு போகாமல் இருக்கணும், மழை தூராமல் இருக்கணும். அப்போ தான் போய் பப்ளுக்கு கேக் வாங்க முடியும். ஏன் பப்ளு வேண்டாம், கேக்கு வேணாண்டி, அம்மா தோசை ஊற்றி தரேன் சாப்பிட்டு சொன்னோன்னா இருப்போம். ம் என்ன சிரிக்கிற? ஆமாம், கேசரி மட்டும் கிண்டி தட்டுமா? ம் கேசரி. ம் எப்படியே மழை விட்டுட்டா நாளைக்கு போக முடிஞ்சால் கேக் வாங்கிட்டு வந்து வெட்டலாம், சரியா? சிரிக்கிறான் பப்ளு. நாளைக்கு வந்து மழை விட்டுட்டுனா போயிட்டு பப்ளுக்கு வந்து ஒரு கேக் வாங்கிட்டு வந்து சிம்பிளாக வந்து பர்த்டே கொண்டாடிடலாம். மாமிக்கு வந்து மத்தியானத்துலேருந்து ட்ரை பண்ணேன். வந்து பார்த்திங்கன்னா மொபைல் வந்து ஆஃபில் வந்து இப்போ மறுபடியும் தான் இப்போ கால் பண்ணேன். கிழுவத்தூரில் இருக்கிறாங்களா மாமி. அங்கே போயிட்டு நாளைக்கு வர முடிஞ்சால் வரணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லாமல் இருந்தால் நாங்களும் போக முடிஞ்சால் போகலாம், இல்லைன்னா வாய்ப்பில்லை, பார்க்கலாம்.
கடலோர பகுதியில் உள்ள மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையாக இருக்கட்டும், ராமநாதபுரமாக இருக்கட்டும், வேளாங்கண்ணியாக இருக்கட்டும், இந்த சைடில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து பாதிப்பு அதிகமாக இருக்கும். தயவு செய்து அலட்சியமாக இருக்காமல் சேஃபான இடத்துல போய் இருங்க. கடவுள் புண்ணியத்தில் வந்து டிட்வா புயல் வந்து யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் கரையை கடந்து போகட்டும். எல்லாருமே வந்து கடவுளை வேண்டிக்குவோம். Okay, bye.